ஹாய் அம்மு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. இதற்கு முந்தைய காணொளியில நம்ம என்னடா பார்த்தோம்? உயிரினங்களை வச்சு ஒரு பாடல் பார்த்தோமா? ஓகே, அந்த பாட்டை அம்மா அப்பா கிட்ட பாடி காட்டுனீங்களா? Very good. Okay, இன்னைக்கு இந்த காணொளியில மிஸ் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். உங்களுக்கு கதைனா ரொம்ப பிடிக்கும்ல? ஓகே, உயிரெழுத்துக்களை வச்சு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைடா அம்மு? உங்களுக்கு தெரியுமா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. அந்த 12 உயிரெழுத்துக்களை வச்சுதான் நான் உங்களுக்கு கதை சொல்ல போறேன். நீங்க என்ன பண்றீங்க? நான் சொல்ற கதைய கவனமா கவனிச்சு அதுல இருக்கிற உயிரெழுத்து சொற்கள் என்னலான்னு எனக்கு சொல்லணும். சொல்றீங்களா? ஓகே, கதைக்குள்ள போலாமா? ஓகே. அது ஒரு அழகான சின்ன குடும்பம். அந்த குடும்பத்துல அம்மா, அப்பா, அப்புறம் உங்களை மாதிரியே ஒரு குட்டி தம்பி இருந்தான். அந்த தம்பியோட பேரு அன்பு. அன்பு என்ன பண்றான்? அவங்க அப்பா வாங்கி கொடுத்த ஆடைய போட்டுக்கிட்டு அம்மா கொடுத்த இடியாப்பத்தையும் சாப்பிட்டுட்டு என்ன பண்றான்? விளையாட கிளம்புறான். விளையாட வெளியே போனா ஒரே இடி மழை. மழையில நனைஞ்சு அவனோட ஆடையெல்லாம் ஒரே ஈரமாகிடுச்சு. சரி, என்ன பண்றது, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்புறான். வீட்டுக்கு வர வழியில என்ன பாக்குறான்? வயல்வெளிய பாக்குறான். வயல்ல யார் இருக்காங்க? உழவர் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அத ஒரே ஆச்சரியத்தோட பாக்குறான். உழவரை பார்த்ததோட இந்த பக்கம் திரும்புறான். திரும்புனா அங்க என்ன இருக்கு? ஒரு மரத்து மேல ஊஞ்சல் ஒண்ணு இருக்குது. ஊஞ்சலை எடுக்கலான்னு வேகமா போறான். அந்த மரம் என்ன மரம்? எலுமிச்சை மரம். அது ரொம்ப உயரமா இருக்கு. ஊஞ்சலை எடுக்க பாக்குறான், எடுக்கவே முடியல. சரி, ஏணியாவது இருக்குமான்னு சொல்லி அங்கும் இங்கும் பாக்குறான். ஏணியும் இல்ல. அப்படியே என்ன பண்றான்? கீழே போய் அமைதியா உட்காந்துட்டான். கீழே உட்காந்தா என்ன இருக்கு? அங்கு 5 கற்கள் கிடக்குது. அந்த கற்களை எடுக்க பாக்குறான். அவன் உங்களை மாதிரி சின்ன பையன்ல, அந்த கற்களை தூக்கவே முடியல. யாராவது உதவிக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு பாக்குறான். அப்போ அந்த வழியா ஒருவர் ஓடி போய் அவரை கூப்பிட போறான்.
ஓடி போறான். ஓடி போறப்போ அன்பு கீழே விழுந்துட்டான். அவனுக்கு அடிபட்டுருச்சு. அதை பார்த்த உடனே அந்த ஒருத்தர் என்ன பண்றாரு? அன்புவை கூப்பிட்டு அவனுக்கு ஔடதம் போட்டு விடுறாரு. ஔடதம்னா என்னமோ? ஔடதம்னா மருந்து அப்படின்னு அர்த்தம். அன்புக்கு ஔடதம் போட்டு விட்டுட்டு அவர் என்ன பண்றாரு? அன்புவை பத்திரமா அவங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டாரு. அன்புவும் அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து சேர்ந்துட்டான். கதை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? கவனிச்சிங்களா இந்த கதைய? ஓகே, இந்த கதையில மிஸ்ஸு என்னெல்லாம் உயிரெழுத்து சொற்கள் சொல்லியிருக்கேன் எனக்கு சொல்றீங்களா? ஓகே, சொல்லுங்க. அன்பு, ஆடை, இடியாப்பம், ஈரம், உழவர், ஊஞ்சல், எலுமிச்சை, ஏணி, ஐந்து, ஒருவர், ஓடினான், ஔடதம். வெரி குட் அம்மு, நல்லா கவனிச்சு சொல்லிங்க. மிஸ் உங்களை அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். பாய்.